ஹாய்மா, என்ன சமைக்கிறீங்க?
ஹாய்மா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு எப்படி சிம்பிளாக செய்வதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வானிலை ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ஒரு வெங்காயம் ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன், பூண்டு பத்து பல் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை நம்ம அதில் போட்டுக்கலாம். இது லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், தனியா பவுடர் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், தூள் ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். ஊற்றிக்கலாம் முட்டை குழம்பு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி மசாலா வதக்கும் போதே நம்ம உப்பு போட்டிருக்கேன். எனக்கு உப்பு பத்தலை, இப்போ நான் லைட்டாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்ப மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம பார்ப்போம். நான் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இந்த அஞ்சு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நான் முட்டையெல்லாம் அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இதை இப்போ எதுவும் பண்ண வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ இதை மூடி வச்சுக்குவோம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி அழகாக எடுக்கணும், இப்படி தனித்தனியாக இருக்கும் நம்ம போட்ட முட்டை.
இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம மலைச்சாரல் மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு.
டுடே லஞ்ச் என்னன்னு நம்ம பார்ப்போம். முட்டை குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சுந்தரி ட்ரீம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.